எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலனாயிரு என்று நேராகவே ரஷ்யாவை பார்த்து சொல்கிற வார்த்தை இது. இப்போது ரஷ்யாவானது ஏற்கனவே ஆயத்தப்பட்டாயிற்று. இப்போது ரஷ்யா ஆயத்தப்படுத்தும் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. நார்த் கொரியாவின் அதிபரை போய் சந்தித்தார். அதன் பிறகு ஈரானின் அதிபரை சென்று சந்தித்தார். அதன் பிறகு ஒவ்வொரு நாட்டினுடைய அதிபர்களையும் சந்தித்து கொண்டே இருக்கிறார். பல நாட்டு அதிபர்களும் அவரை போய் சந்தித்து வருகின்றனர். அதனால் ஒரு மெகா கூட்டணி உருவாகிறது. இந்த கூட்டணி எதற்கான உருவாக்கம் என்று பார்த்தோமானால், பிரிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பணப்பரிமாற்ற குழுவை உருவாக்கி இருக்கிறார்கள். இப்போது ரஷ்யா அதிபர் என்ன சொல்கிறார் என்றால், தனியாக ஒரு பாராளுமன்றம் உருவாக்க வேண்டும். எப்படி யூரோப்பியன் யூனியனுக்கு ஒன்று இருக்கிறதோ அதே போன்று ஒன்றை உருவாக்க வேண்டும். அதாவது மூன்றாம் உலக யுத்தத்திற்கு பிறகு முழு உலகத்தையும் யூஎனின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து பிரிக்ஸ் பாராளுமன்றம் கண்ட்ரோல் பண்ண வேண்டும் என்பதுதான் அவருடைய கனவு. இதற்கு சீனாவின் ஆதரவும் கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து ஒருமித்த இராணுவ பயிற்சிகளை செய்ய ஆரம்பித்துள்ளனர். வேதத்தில் சொல்லியிருக்கிறபடி மாக்கோபு, மேசாக், தூபா இதிலெல்லாம் சைனாவும் வரும். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து மிக முக்கியமான காரியங்களை செய்ய தொடங்கியுள்ளனர். இந்த மூன்றாம் உலக யுத்தத்திற்கான ஆயத்தமானது மிகப்பெரிய அளவில் போய்கொண்டிருக்கிறது. இதை ஒட்டி இஸ்ரேலிலும் இஸ்ரேல் லெபனான் போரும் மிக தீவிரம் அடைந்து வருகிறது. லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இதுவரை நடந்திராத அளவுக்கு மிக தீவிரமான யுத்தம் தொடங்கிவிட்டது. தளபதிகள் எல்லாம் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிலும் இராணுவ வீரர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த யுத்தமானது இன்றைக்கு நாளைக்கு முடியாது என்கிற அளவுக்கு பெரியதாகிவிட்டது. கடைசி அடுத்த சில வருடங்கள் இந்த ஆட்சிகளும் இந்த யுத்தங்களும் தான் உலகத்தை தீர்மானிக்கப் போகிறது. இயேசு சொன்ன யுத்தங்களையும் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் அப்படி என்கிற இடத்திற்கு பூமி வந்துவிட்டது.